sairam, வணக்கம். ஒருத்தர் என்ன பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காரு. சுவாமி, நீங்கள் பேசும்போது நிறைய பிரசன்ன ஜோதிடத்தை பற்றி பேசுகிறீங்க, பிரசன்ன ஜோதிடம் சிறந்ததுன்னு சொல்கிறீங்க, அப்படி என்னதான் இதில் ஸ்பெஷலு, அதில் என்னதான் இதில் சிறப்பு, ஜாதகத்தில் இல்லாததான் நீங்கள் சொல்லிட போகிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேள்வி அமைப்பு இருக்குது. பிரசன்ன ஜோதிடம் அப்படின்றது என்னன்னா, இது ஒரு detailed study of the human. ஓகேங்களா? அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம், அதை மீறி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் பிரசன்ன ஜோதிடத்தில் எடுக்கலாம். உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் என்ன, எப்படி இருந்தீங்க, அதில் என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் பார்த்தீங்க, அதிலிருந்து எந்த கர்மா இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கு, இந்த பிறப்பு எடுத்தது எதை போன ஜென்மத்தில் பண்ணிட்டு தானே வந்தீங்க, அது என்ன இந்த ஜென்மத்தில் செஞ்சீங்கன்றது கண்டுபிடிச்சிடலாம். இது முதல் விஷயம். ஏன்னா கர்மவினை தோஷம்தான் இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு முக்காவாசி காரணம். அடுத்து இந்த ஜென்மத்தில் இந்த குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கீங்களா, ஏன் பக்கத்து வீட்டில் பிறக்கல, ஏன் எதிர் வீட்டில் பிறக்கல, ஏன் மாடியில் பிறக்கல, இந்த வீட்டில் ஏன் பிறந்தீங்க? இந்த வீட்டில் பிறக்கிறதுக்கும் ஒரு காரணம் உண்டு. அப்போ இந்த வீட்டில் என்ன பிரச்சனைகள் உண்டு, இந்த வீட்டில் ஏதாவது தோஷங்கள் இருக்கா, சாபங்கள் இருக்கா, ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, இது இரண்டாவது விஷயம் கண்டுபிடிக்கிறது. இதையும் கண்டுபிடிக்கலாம். மூன்று, இப்போ இந்த நேரம் உங்கள் கிரகம் எது வேலை செய்யுது, எது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு, எந்த கிரகம் உங்களை பாதிப்பு கொடுக்குது, அதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மூணு மிக முக்கியம் பிரச்சனை ஜோதிடத்தில். இது இருந்ததுனாலே உங்கள் வாழ்க்கையை டியூன் பண்ணி சக்ஸஸ் பண்ணிடும். என்கிட்ட கேள்வி கேட்குறக்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஜென்ரல் ஜோதிடமாக என்கிட்ட பேசவே பேசாதீங்க. ஜென்ரல் ஜோதிடம் பண்ணுறது வேற, அது ஒரு டீட்டெயில்ஸ். ஒரு ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு மாதம் ரூம் போட்டு பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் தெரிஞ்சால் போகிறோம். யாரால உங்களுக்கு நல்லது நடக்குது, யாரால கெட்டது நடக்குது, கெட்டது நடக்கும்போது எப்படி தப்பிக்கிறது, நல்லது நடக்கிறவங்களை எப்படி அரவணைச்சிக்கிறது, இதுக்குண்டான சீக்கிரட்டை பிரசன்ன ஜோதிடத்தில் மாத்திரம்தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ராவாக பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது நம்மளால் குழப்பிடும். தேவையான விஷயத்தை எடுத்துக்கிட்டு அந்த தேவையை நம்ம சரியாக பூர்த்தி செய்துட்டால் 100% வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிடும். நீங்கள் நினைக்கிற எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். நீங்கள் நினச்ச எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்படி ஒரு சில ரகசியங்கள் பிரசன்ன ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியும். அந்த விஷயத்தை தான் நான் என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வாழ்க்கையில் வெற்றிக்காக தான் எல்லாரும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது வாழ்க்கை ரேஸ் கிடையாது, வெற்றி கிடையாது, நீங்கள் வாழுங்கன்னு நான் தான் சொல்கிறேன். அதே நான் இப்படி என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாரும் ஒரு வெற்றி ஏதோ ஒன்று அடைஞ்சிட மாட்டோமான்னு ஒரு ஏக்கம், ஒரு பசி, ஒரு விரக்தி எல்லாத்தையும் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது நீங்கள் நினைக்கிற காரியம் சக்ஸஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சக்ஸஸை உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கறது தான் இந்த பிரசன்ன ஜோதிடத்துடைய வேலை. அதை தான் நான் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக பிரசன்ன ஜோதிடம் சிறந்தது தான் மற்ற எல்லாத்தையும் விடன்றது என்னுடைய அனுபவம். sairam.